இது வந்து சவுதி அரேபியாவின் sharurah என்ற நகரம். சரூராவில் Saudi Arabia பொறுத்தவரையில் மின்சார உற்பத்தி வந்து அனல் மின் நிலையம்தான். அதே மாதிரி சரூராவில் இருக்கிற அனல் மின் நிலையத்தில் ஏதோ ஒரு கோளாறு வந்து ரெண்டு நாளாக தொடர்ந்து கரண்ட் இல்லை. ரெண்டு இரவு ரெண்டு பகல் ஃபுல்லாகவே கரண்ட் இல்லை. சவுதி அரேபியாவிலே இப்படி ஒரு நாள் கூட நான் வந்து இருந்து இருந்த பத்து வருஷமாயிட்டு ஒரு நாள் கூட இப்படி இருந்து எங்கேயுமே நான் சிட்டியில் பார்த்ததில்லை. சரூராவில் ரெண்டு நாளாக தொடர்ந்து கரண்ட் இல்லை. அப்புறம் எல்லா டிரான்ஸ்ஃபார்மர்கிட்டையும் கொண்டு வந்து ஜென்ரேட்டர் வச்சு தான் ஒரு நாள் ஃபுல்லாக சமாளித்தாங்க. அதாவது மின் உற்பத்தி நிலையத்தில் ஏதோ ஒரு பழுது வந்தாலும் இது sharurah சிட்டி தான். இது sharurah பெரிய நகரம் தான் இது. அதில் ஃபுல்லாகவே கரண்ட் இல்லை. அதனால் சவுதிகளுக்கு இப்போ வெக்க காலத்தில் உள்ள வீட்டுக்குள்ளே இருக்க முடியாமல் கார் எடுத்துகிட்டு ஏசியை போட்டுட்டு புள்ள குட்டியெல்லாம் கூட்டிட்டு எங்கே போகிறேன்னு தெரியாமல் சுற்றி திரிஞ்சது தான் இது.